நாங்கள் ஓய்வு பணியிலே இருக்கும் பொழுது எங்களுடைய பிஎஃப் பணம், வருங்கால வைப்பு நிதிக்காக நாங்கள் செலுத்தக்கூடிய பணத்தை நீங்கள் ட்ரஸ்டுக்கு அனுப்புவதில்லை, பணிக்கொடை ட்ரஸ்டுக்கு உரிய பணத்தை அனுப்புவதில்லை. தொழிலாளர்களுடைய கணக்கில் சேர வேண்டிய பணத்தை ட்ரஸ்டுக்கு அனுப்பாமல் தொழிலாளிகளுக்கு வெறுமன சம்பளத்தை மட்டும் கையிலே கொடுத்து அனுப்புகிறீர்கள். ட்ரஸ்டுக்கு அனுப்பாமல் அரசாங்கம் மட்டும் செலவு செய்த பணம் பதினையாயிரம் கோடி ரூபாய். எனவே எங்களுடைய பணத்தை வைத்து இன்றைக்கு கழகங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இனிமேலும் இந்த பிரச்சனை தொடரக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே இந்த ஆட்சி வந்தது. அன்றைக்கு ராஜகண்ணப்பன் போக்குவரத்து அமைச்சர், அவரை போய் பார்த்தோம். நான் மட்டுமல்ல, எட்டு சங்கங்கள், ராஜகண்ணப்பன் எல்லா சங்கங்களோடும் பேசினார். அவரிடம் நாம் சொன்னோம், இந்த போக்குவரத்து கழகங்களிலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுடைய சம்பளத்திலே பிடித்தம் செய்யக்கூடிய பணம் உரிய அக்கௌண்ட்டுக்கு போய் சேர்வதில்லை. இதனால் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பணப்பலன்கள் கிடைப்பதில்லை. ஏற்கனவே இந்த பணப்பலன்கள் எல்லாம் எப்பொழுது வாங்கினோம்? ரெண்டாயிரத்தி பதினேழிலே ஒரு வேலை நிறுத்தம், மூன்று அமைச்சர்கள் உட்கார்ந்து பேசினார்கள். ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பணப்பலன் மொத்தமாக வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே ஒரு வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போதே அறுநூறு கோடி ரூபாய் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய அக்கௌண்ட்ல பணத்தை நிர்வாகம் செலுத்தியது. இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஒரு வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம் இரண்டு நாளிலே முடிந்து விட்டது. வேலை நிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது தேர்தல் அறிவித்த காரணத்தினால் நம்மால் வேலை நிறுத்தத்தை தொடர முடியவில்லை. ஆனால் அந்த அரசாங்கம் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இருந்த ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஓய்வு கால பலன்களை வழங்குவதற்கான அரசாணையை வெளியிட்டுதான் நம்முடைய ஸ்ட்ரைக் முடிவுக்கு வந்தது. தேர்தல் அறிவித்த காரணத்தால் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் பட்டுவாடா செய்யப்படவில்லை. திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நான்கு மாதங்கள் கழித்து ஏற்கனவே ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் நம்முடைய வேலை நிறுத்தம் காரணமாக அதிமுக அரசில் ரிலீஸ் செய்து வைத்த பணத்தை முதல் முறையாக கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பண பாக்கியே இல்லை. அதற்கு பின் பண பாக்கியே இல்லை. இறந்த தொழிலாளிகளுடைய சிலருக்கு மட்டும் செஞ்சுவாகம் வந்துச்சு. ஆனால் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் அக்டோபர் மாதங்களிலே எல்லா பணமும் கொடுக்கப்பட்டு விட்டது. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு எவ்வித பண பாக்கியம் இல்லை, அதாவது ஓய்வு கால பலன். அப்புறம் தான் நாங்கள் ராஜகண்ணப்பன் அமைச்சரை பார்த்து பேசினோம். நீங்கள் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசத்தை ஏன் கொடுப்பதில்லை, எங்களுடைய சம்பளத்திலே பிடித்தம் செய்யக்கூடிய பணத்தை எங்க அக்கௌண்ட்ல கொடுக்கறதில்ல. இது செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி நாங்கள் பேசினோம். செப்டம்பர் முப்பதாம் தேதி பேசும் பொழுது அமைச்சரிடம் சொன்னோம், இந்த மாதத்திலே இருந்து எங்களுடைய சம்பளத்திலே பிடித்தம் செய்யக்கூடிய பணத்தை பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க, கிராஜுவிட்டி ட்ரஸ்டுக்கு அனுப்புங்க. இப்பொழுது ஓய்வு வயது அறுபதாக நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டு வருடங்களாக தொழிலாளிகள் ஓய்வு பெறவில்லை. அடுத்து ஓய்வு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ஆரம்பிக்கும். இந்த ஒன்பது மாத காலத்திலே பிஎஃப் ட்ரஸ்ட்ல, கிராஜுவிட்டி ட்ரஸ்ட்ல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பணம் சேர்ந்துவிடும். ரிட்டையர்டான தொழிலாளிகளுக்கு உடனுக்குடன் பணப்பலனை கொடுக்க முடியும். அமைச்சர் ராஜகண்ணப்பனிடம் பேசினோம், அவர் ஒத்துக்கொண்டார். ஒத்துக்கொண்டு அன்றைக்கு இருந்த போக்குவரத்து செயலாளர் கட்டாரியா அது சம்பந்தமாக ஒரு உத்தரவையும் வெளியிட்டார். நாம் பேசினோம், அரசு ஒத்துக்கொண்டது, உத்தரவு வெளியிடப்பட்டது. ஆனால் அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. நம்ம தொடர்ச்சியாக முயற்சி செய்கின்றோம். இந்த பேச்சுவார்த்தையில என்ன சொன்னோம்? மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பாக்கி இருக்கின்றது. ஏஸ் கூட ஒரு கூட்டத்திலே பேசும்போது சொன்னார், இந்த அரசாங்கத்திற்கு நாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. நாலு லட்சம் கோடியோடு கூட ஒரு பத்து லட்சத்தை பத்தாயிரம் கோடியை சேர்த்து வாங்கி எங்க கடனையும் சேர்த்து வாங்கு கொடுத்துரு. எல்லாத்தையும் கடன் வாங்கலாம், எங்களுக்கு சேர்த்து ஒரு கடனை வாங்கன்னு ஒரு கூட்டத்தில் பேசுறாங்க. நாம் சொன்னோம், மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வு கால பலன் பாக்கி இருக்கிறது. நீங்க அந்த பணத்தை வங்கியில் வட்டிக்கு வாங்கி கொடுங்க. அரசாங்கம் மாசம் மாசம் கொடுக்கறத நீங்க வந்து டியூ மாதிரி கட்டிக்கோங்க. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இப்பொழுது தாமதமாக பணம் கொடுப்பதற்காக வட்டி கொடுக்கப்படுகின்றது. இது அரசாங்கம் இதுவரை வட்டி மட்டுமே நானூறு கோடிக்கு மேல் கொடுத்திருக்கின்றது. எங்களுக்கு நீங்கள் கடனை வாங்கி பணத்தை கொடுத்து விட்டு மாதா மாதம் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணத்தை டியூவாக கட்டுங்கள், எங்களுக்கு கொடுக்கிற வட்டியை பேங்குக்கு கட்டுங்க. இப்படியெல்லாம் அமைச்சரிடம் சொன்னோம். அமைச்சர் அமைதியாக இருந்தார். ஒரு கட்டத்தில் வலியுறுத்தினோம். அமைச்சர் என்ன சொன்னார்? நாம சொன்னோம், ஒப்பந்தத்தின் சரத்தாவது சேர்த்துருங்கன்னு சொன்னோம். அமைச்சர் வந்து செக்ரட்டரியிட கேட்டாரு, சரத்தாக சேர்த்தா என்னன்னு. செக்ரட்டரி உடனே சொல்றாரு, ஐயோ சரத்தெல்லாம் சேர்க்கக்கூடாது, சரத்து சேர்த்தா இவங்க கேஸ் போட்டுருவாங்க, நான் போய் கோர்ட்ல போய் நிற்கிறோம். இப்ப அரசாங்கம் இன்றைக்கு தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த பிரச்சனையில் மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அதே போல திட்ட ஊழியர்கள், முறைசாரா தொழிலாளர்கள் என்று தமிழ்நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கத்திற்கு செய்ய வேண்டிய காரியங்களை இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இந்த அரசாங்கத்தை எதிர்த்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே வலுவான போராட்டத்தை தொழிலாளர்களை நடத்தி திரட்டி நடத்துகின்ற போராட்டத்தை சிஐடியு தான் வலுவாக நடத்தி கொண்டிருக்கிறது. வேற எந்த சங்கமாக சொல்ல முடியுமா?
சாங்சங் போராட்டம் தெரியும், அரசை அசைத்த போராட்டம். அது வெறும் தமிழகம் தழுவிய போராட்டம் அல்ல, அகில உலகமும் திரும்பி பார்த்த போராட்டம். அகில உலகமும் ஒரு போராட்டத்தை பார்த்து திரும்பி பார்த்திருக்கிறது என்றால் அது தோழர் ஏரியஸ் தலைமையில், தோழர் சிஐடி தலைமையில் நடைபெற்ற சாங்சங் போராட்டம் தான். காரணம், தொழிலாளர்கள் நம்மளோடு உறுதியாக இருந்தார்கள். இன்னும் நம்மை விட்டு பல தொழிலாளர்கள் உறுதியாக இல்லை. பல சங்கங்களிலே தொழிலாளர்கள் பிரிந்து கிடக்கின்றார்கள். இதெல்லாம் நம் தொழிற்சங்கம் சந்திக்கக்கூடிய சவால். ஒற்றுமையை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய கஷ்டப்படுகிறோம். ஆனாலும் கூட வலுவான கிளர்ச்சி இருந்தால், வலுவான போராட்டம் இருந்தால், வலுவாக தொழிலாளர்கள் மத்தியிலே நம்மால் கருத்தை உருவாக்க முடியும் என்றால் எந்த சங்கமும் ஒற்றுமைக்கு வரமாட்டேன் என்று சொல்ல முடியாது. எந்த சங்கமும் போராட்டத்தை விட்டு தள்ளி வைக்க முடியாது. அப்படி சங்கங்கள் தள்ளி நின்றால், போராட்டத்திற்கு வரமாட்டார்கள் என்றால் தொழிலாளர்கள் அந்த சங்கத்தை தள்ளி வைத்து விடுவார்கள். தொழிலாளர்களுடைய வீறு கொண்ட போராட்டம் நடைபெறும்.